துணை. வந்து புது வீடு கட்டுறவங்க, இல்லைன்னா ஒரு தொழில் செய்ய ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க, இல்லைன்னா ஒரு கடை எடுத்து வியாபாரம் பண்ண நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடைகளுக்கோ வீடுக்கோ கம்பெனிக்கோ ஒரு பாதுகாப்பு இல்லாத அவங்க வந்து அதில் குடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஏதோ ஒரு தொல்லைகளால் வியாபாரத்தை வியாபாரம் கெட்டு போயிட்டு எதிரிகளால் தொல்லைகள் அதிகரித்து சரியாக தொழிலாளர்கள் வேலைக்கு வராமல் போயிடுவாங்க. வியாபாரம் வந்து விருத்தி ஆகாது. இப்படி பல வகையான கஷ்டங்கள் வந்து சேரும் அவங்களுக்கு. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், அந்த வீடு கட்டும்போது பூமி பூஜை போட்டிருக்க மாட்டாங்க. அந்த பூமி பூஜை போட்டு நவரத்தினம் கொஞ்சம் தங்கம் இதெல்லாம் வந்து அந்த பூமி பூஜை போடுறப்ப விற்கணும். பூமியில் தோண்டி அந்த அடிக்கல்லை நாட்டும் போது கடைகளை எடுக்கும்போது அதை செய்யணும். அது செய்யாதவங்களுக்கு இந்த தோஷங்கள் வரும். சில பேருக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வீடு கட்டுருவாங்க. அந்த வீட்டில் குடி போனாலும் சரி, வாடகைக்கு போனாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு கம்பெனி வச்சாலும் சரி, அது தொழிலை விருத்தி வராமல் போயிடும். ரொம்ப நஷ்டம் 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 நஷ்டத்துலேயே போகும். அந்த மாதிரி வீடுங்களில் வாடகைக்கு போனவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த முறை வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இது எப்படின்னா, காகபூஷண்டர் மகரிஷி அவர்களால் அருள்பட்ட சிவ பஞ்சாட்சரம் ஐம்பத்தி ஒரு எழுத்து, இருபத்தி நாலு கட்டத்தில் இருபத்தஞ்சி கட்டத்தில் ஐம்பத்தொரு எழுத்து நம்ம வந்து பூஜை பண்ணணும். அப்படி ஒரு முறை உண்டு. அது வந்து யார் வந்து அந்த கம்பெனி வச்சுருக்காங்க, அந்த கம்பெனியோட தலைமை நபர் ஓனராக இருக்கிறவங்க, இல்லை கடை நடத்துகிறாங்கன்னா அந்த கடையில் யார் வியாபாரம் பண்ணுறாங்க, யார் ஓனராக இருக்காங்க அவங்க பேர் வச்சு, இல்லைன்னா ஒரு வீட்டில் வந்து வாடகைக்கு போயிருக்கீங்க, இல்லை புது வீடு வாங்கியிருக்கீங்க, அந்த வீட்டில் கொடுத்துன்னு போகும்போது அந்த யார் பேர் மேலே அந்த வீடு வாங்கியிருக்கீங்களோ அந்த நபரை வச்சு அவங்க ஜாதகத்தை பார்த்து நாலு நட்சத்திரங்கள் பார்த்து இந்த கோச்சாரம் பலன் பக்கம் பார்த்து அவங்க அதிதேவதை வச்சு இந்த சிவ பஞ்சாச்சாரம் பூஜை பண்ணி அந்த அதி இவங்க பிறந்த நட்சத்திரம் ராசி நேரம் எல்லாமே லக்கணம் அதெல்லாம் முறையாக எழுதி என்னாருக்கு பிராண பிரதிஷ்டைன்னு சொல்லிட்டு அது மந்திரங்களால் படித்து நம்ம வாசப்படியில் அந்த ஒரு அடி பள்ளம் தோண்டி அந்த படிக்கட்டு கீழே நவதானியம் நவரத்தினம் கொஞ்சம் தங்கம் இந்த எந்திரம் புதைக்கும் புதைச்சோம்னா அந்த தோஷங்கள் விடுபட்டு அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பாக உருவாகும். ஒரு பெரிய பாதுகாப்பு அரணாகவே அது இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் சிவ கணத்திலேயே கீர்த்திகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவ பூதகணம், அது வந்து அந்த எந்திரத்தில் வாசம் செய்யும். அதுதான் பஞ்சாட்சர எந்திரம். அந்த தேவதை எப்படின்னா பலம் வாய்ந்த தேவதை, சக்தி வாய்ந்த தேவதை, பாதுகாப்பான அப்படி நிற்கும். உங்கள் குடும்பத்துக்கோ உங்கள் தொழிலுக்கோ உங்கள் கடைக்கோ அப்படி பாதுகாப்பாக நிற்கும். எதிர்க்க இருக்கிற இப்படிப்பட்ட மாந்திரிக பிரயோக வேலைகள் செஞ்சாலும் உங்களை அணுகாது. திருக திரும்ப வந்து அவங்களுக்கே இப்போ ரிட்டர்ன் ஆகி அவங்களுக்கே பாதிப்பு கொடுக்கும். யார் உங்களுக்கு பிரயோகம் மாந்திரிக பிரயோகம் பண்ணி உங்க கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே கெட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கே பாதிப்புகள் உருவாகிடும். அந்த தேவதையோட சக்தி, அந்த பூதகணத்தோட சக்தி அவ்வளோ பவராக இருக்கும். இது வந்து அற்புதமான முறை. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகின்ற முறை. இது வந்து கரெக்டாக பயன்படுத்துங்கன்னு சொன்னால் தொழில் வளர்ச்சி ஆகும், உங்களுக்கு பாதிப்புகள் வந்து குறையும், பாதுகாப்பு அதிகரிக்கும். நீங்கள் வந்து நம்பி எங்கே வேணாலும் போனால் எங்கே வேணாலும் வரலாம், யாரும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த தேவதை ஒரு பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் தொழில் வளர்ச்சி நல்லா அடையும் அடையலாம். உங்கள் உடல் வந்து நோய் இல்லாத ஆரோக்கியமாக இருக்கும், பலமாக இருக்கும். அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைங்களும் வந்து நல்லா பலமான குழந்தைகள் பிறப்பாங்க, ஹைட்டாக வளருவாங்க. இந்த தேவதையோட இந்த பூதகணத்தோட சக்தி அப்படி. அந்த வீட்டில் யார் இருந்தாலும் புதுசாக பிறக்கிற குழந்தைங்கள்லாம் ஹைட்டாக வளரும். சின்ன பசங்க தான் நல்லா நல்லா ஹைட்டாக வளருவாங்க, நல்லா ப பலசாலியாக ஆகிடுவாங்க, பலம் பொருந்தியவனாக மாறுவாங்க, ஸ்போர்ட்ஸில் நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. இந்த பூதகணத்தோட சக்தி அப்படி. அதனால் இது அற்புதமான முறை. இது மக்களுக்கு வந்து தேவைப்பட்டால் எனக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாலும் நான் சொல்லித்தரேன், இல்லை வேலை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி நான் செஞ்சு கொடுக்குறேன். கீழே நம் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். இது எந்த ஒரு ஒரு டவுட் இருந்தால் கால் பண்ணி கேட்டுக்குங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.